ஹாய் வீவர்ஸ், ஆடு வளர்க்குறதுல வந்து நம்ம எப்போவுமே வந்து பாசிட்டிவாக மட்டுமே பார்த்துட்ருக்குறோம். இங்கே பாருங்கள், என்னோடய ஆட்டுக்கு நேற்று நடந்தது இது. நான் முன்னாடி இந்த ஆடு வந்து குட்டி ஒன்று போட்டிருக்குது, பெண் குட்டி போட்டிருக்குது, குளோனிங் மாதிரி இதே மாதிரி அப்படியே இருக்குன்னு சொன்னேன். இது வந்து நான் எப்போவுமே ரேபிட் தான் கூப்பிடுவேன், முயல் குட்டி மாதிரி இருக்கும். நேற்று இந்த ஆடு போயிடுச்சுது, இறந்துடுச்சுது. ஒன்றுமே இல்லைங்க, நாலு மணி நேரம் தாங்க ஆச்சு. இப்போ நான் அஞ்சே காலுக்கு வந்தேன், அஞ்சே காலுக்கு கழிஞ்சிச்சு. அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கழிச்சல் வந்துச்சு, கழிஞ்சிச்சுது. டக்குன்னு பார்த்துட்டு மீண்டும் மாத்திரை இருந்துச்சு என்கிட்ட, மாத்திரையெல்லாம் கொடுத்துட்டேன். மாத்திரை கொடுத்தேன், அப்புறம் டைஜின் கொடுத்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொண்டுட்டு வந்து நல்லா தான் ஆக்டிவாக தான் இருந்துச்சு. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி வச்சு பார்த்தேன், தண்ணி குடிக்கல. சரி சா தீவனம் வச்சு பார்த்தேன், தீவனமும் சாப்பிடல. கொண்டுட்டு வந்து கண்ணு முன்னாடி இங்கே கொட்டாயிலேருந்து கயிறு போட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே கட்டி வச்சுது, என் கண் முன்னாடி வச்சுட்டேன். பாருங்கள் அது எப்படி துடிக்குது பாருங்கள். ஒரு டைம் கழிஞ்சிச்சு, ச இன்னொரு டைம் கழிக்கிறதுக்குள்ளே நான் மாத்திரை கொடுத்துட்டேன், மாத்திரை கரைச்சி கொடுத்துட்டேன். அந்த மாத்திரை போட்டு தான் எல்லாத்துக்குமே நான் கொடுத்துட்ருப்பேன், கழிச்சிட்டு வந்தால் கொடுத்துட்ருப்பேன். அடுத்து கொஞ்ச நேரத்துலேயே இந்த மாதிரி ஆகிடுச்சுங்க. கரெக்டாக ஒரு நாலு நாலு மணி நேரங்க, நாலு மணி நேரம் தாங்க துடிக்குது. அது பாட்டுக்கு வயிற்று வலி தாங்க, அதுக்கு வயிற்று வலி தான். அது என்ன ஆச்சுன்னு தெரியல. அந்த ஒரு டைம் கழிஞ்சதான் மாத்திரை கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் கழியலை, கத்தி தீத்திடுச்சுங்க. அப்படியே கத்தி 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 அந்த குட்டி போட்டு இப்போ ஒரு மாதம் ஆகிடுச்சு. அந்த குட்டி பாவங்க, அந்த குட்டி பார்க்க இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்டா இந்த ஃபீல்டுக்கு வந்தோன்னு தோணுதுங்க. நம்ம வந்து அதை வந்து ஒரு பிஸ்னஸாக நம்ம ஆடு வளர்க்குறத வந்து ஒரு பிஸ்னஸாக நான் நினைக்கல இது வரைக்கும். ஆனால் இப்போ பார்த்தோன்னு வச்சுங்களேன், என்னடா இது இப்படி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது இறந்தது பிரச்சனை கிடையாது. ஆனால் அது குட்டி வந்து தவிக்குதுங்க, பால் குடிச்சிட்டு இருக்கிறதுனால அம்மா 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 அம்மான்னு கத்திட்டே இருக்குது. நைட்டு இருந்துருச்சுது, காலையில் பார்த்தா அது போன இடம், மெஞ்ச இடம், அந்த நிற்கிற இடம், அந்த சட்டி பக்கத்தில் படுத்திருக்கோம், அந்த இடம்லாம் போய் தேடுதுங்க. அப்புறம் இது இந்த வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு டாக்டர்கிட்ட, வெட்டினரி டாக்டர்கிட்ட காட்டினேன். என்னங்க இப்படி இருக்குது, கரெக்டாக நாலு ஹவர் தாங்க கழிய ஆரம்பிச்சு. இந்த மாதிரி என்னென்னா ஏதாச்சும் அட்டாக் பண்ணியிருக்கோம், வைரஸ் ஏதாச்சும் அட்டாக் பண்ணியிருக்கோம், தீவனத்தில் வந்து இருந்திருக்கும், அது வயிற்றுல வந்து கொஞ்ச நாள் அப்படியே அந்த பாக்டீரியாக்கள் பெருகி இந்த மாதிரி ஆகும், நீங்கள் கம்பல்சரி தடுப்பூசி போடுங்க, தடுப்பூசி போடாமல் ஏன் இருந்தீங்கன்னு என்ன கேட்டார். நான் சொன்னேன், பழக்கம் இல்லைண்ணே, வெளியில் எங்கேயும் மேய்ச்சல் கிடையாது, நான் அடைச்சி வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிறது தான் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, நீங்கள் கம்பல்சரி ஈட்டி தடுப்பூசி போடுங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்காரு. நான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன், எனக்கு போட தெரியாதுன்னு சொன்னேன். நான் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போகிறேன், நீங்கள் நல்லபடியாக பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. பார்க்கலாங்க. இறந்துருச்சுங்க அந்த ஆடு, ரொம்ப கஷ்டங்க பாருங்க.